ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் VETRI IAS ACADEMY TENKASI. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இணை எழுத்துக்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம யாருக்கனே நம்மளுடைய வீடியோவில் 6th முதல் பருவத்தில் உள்ள இலக்கணம் பார்த்துட்டோம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது 6th இரண்டாம் பருவத்தில் உள்ள இலக்கணங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கக்கூடிய முயற்சியும் பிறக்கக்கூடிய இடம், அதாவது ஒரு எழுத்தை வந்து எந்த இடத்துல ஒலிக்க பிறக்குமோ அந்த இடமும் சரி, நம்ம ஒலிக்கிறோமா ஒரு இதை பேசுகிறோமா அதனுடைய முயற்சி, இந்த ரெண்டுக்குமே என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு ஒற்றுமை உண்டு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இந்த மாதிரி ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னு சொல்லி பார்க்கையில 6 வல்லின மெய் எழுத்துக்களும், அதாவது வல்லின எழுத்துக்கள் நம்ம என்ன சொல்கிறோம், கசட தபர் அப்படின்னு சொல்கிறோமா, அந்த 6 எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அதாவது என்னென்ன நமன அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இந்த போட்டிருக்காங்களா, இங்க் இக், இச் இஞ்ச், இன் it, இந்த் இத், இம் இப்பு, இன் இர் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இந்த எழுத்துக்கள் எப்பவுமே நமக்கு எப்படி வரும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சேர்ந்தே தான் வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல், இது எல்லா இதுலேயும் நமக்கு என்ன செய்யக்கூடியதாக இருக்குது அப்படின்னா சேர்ந்தே வரக்கூடியதாக இருக்கு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இடையின எழுத்துக்கள். இடையின எழுத்துக்கள் ஆறுமே என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே இனம் தான் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியதாக இருக்குது. அதாவது எரள வளல அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் நம்ம எத்தனை சொல்லக்கூடியதாக இருக்குது அப்படின்னா 12 சொல்கிறோமா. அந்த 12 எழுத்துக்களுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குறில் எழுத்துக்கு நெடில் எழுத்தும் நெடில் எழுத்துக்கு குறில் எழுத்தும் தான் இணை எழுத்து அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்போ ஆ அப்படின்னா அதுக்கு அ, ஈ அப்படின்னா அதுக்கு இ, ஊ அப்படின்னா உ, ஏ அப்படின்னா ஏ, ஓ அப்படின்னா ஓ, இந்த மாதிரி இருக்குது. அப்போது நமக்கு ஐக்கும் அவுக்கும் என்ன கிடையாது, குறில் எழுத்து கிடையாதா. ஸோ அதனால் அதனுடைய அந்த ஓசை வரக்கூடியதை வச்சு நம்ம சொல்லக்கூடியதாக இருக்கும். ஐ அப்படின்னு சொல்லும்போது நம்ம இறுதியில் என்ன வருது, ஈ அப்படின்னு முறிதா. அப்போ ஐக்கு இணை எழுத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இ. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, ஔ. ஔன்னு நம்ம சொல்லும் போது அதனோட இறுதி எப்படி நமக்கு ஊ அப்படின்னு சொல்லி முடுதா. அப்போ அவுக்கு இணை எழுத்து ஊ அப்படின்னு சொல்லி வரக்கூடியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, இது கண்டிப்பாக முக்கியம், நல்லா படிச்சுக்கிடுங்க. அடுத்து இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஓதுதல், தூவும், தளி அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ஓ ஓ வந்து என்னது நமக்கு நெடில் எழுத்துக்கு, அதுக்கு இணையாக நமக்கு குறிலெழுத்து வரக்கூடியதாக இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, தூவும். தூ தூ எப்படி பிரிப்போம், இத்து கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த ஊங்கிற நெடில் எழுத்துக்கு இணையாக நமக்கு இருக்கக்கூடியது என்னது, அந்த குறில் எழுத்து. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, தளி லீ.
லீ எப்படி பிரிப்போம்? இல் கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லி பிரிக்கக்கூடியதாக இருக்குது. அதனுடைய இணை எழுத்து நமக்கு குறில் எழுத்தான ஈ கொடுக்குறாங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்த்தோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எழுத்துக்களில் மெய் எழுத்துக்கு என்ன இணை எழுத்து, உயிரெழுத்துக்கு என்னன்னு சொல்லி பார்த்துட்டோம். அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆயுதத்துக்கு மட்டுமே என்ன கிடையாது, நம்மளுடைய தமிழ் எழுத்துக்களில் இணை எழுத்துங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. சரியா? இனி அடுத்த லெசன் நம்ம பார்க்கலாம். அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மயங்கோலிகள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அதாவது நம்ம உச்சரிக்கக்கூடியது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரியான உச்சரிப்பு இருக்கும். ஆனால் அந்த எழுத்துக்கள் நமக்கு என்ன செய்யக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா வேறுபடக்கூடியதாக இருக்கும். அதன் மாதிரி அதனுடைய பொருளும் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா வேறுபட்டு இருக்கக்கூடியதாக இருக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மயங்கோலிகள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்டில் பாருங்கள், ந ந ந அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ந நங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம், மூணு சுழி நன்னு சொல்கிறோமா? ஏன் இந்த இதை வந்து நம்ம வந்து என்னன்னு சொல்லணும் அப்படின்னா மூணு சுழி ந அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னு சொல்லியிருப்பாங்க. இது டன்னகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அடுத்து இதை அதாவது இந்த ந நம்ம போடும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா மனம், அதாவது வாசனை சொல்லக்கூடியதாக இருக்கும். அடுத்து என்ன நம்ம ரெண்டு சுழி அப்படின்னு சொல்கிறோமா, அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரன்னகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இந்த நகரத்தை நமக்கு சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மனம்னா என்ன அர்த்தம், உள்ளம் அப்படின்னு சொல்லி நமக்கு அர்த்தம் தரக்கூடியதாக இருக்குது. அப்போது ஒவ்வொரு இதுக்கும் நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா பொருளும் வேறுபடக்கூடியதாக இருக்குது, எழுத்துக்களும் வேறுபடக்கூடியதாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இந்த மயங்கோலி எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 8 எழுத்துக்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். ந ந ந அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி ல ல ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 எழுத்துக்கள். அடுத்த ர ர அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 எழுத்துக்கள், மொத்தம் நம்ம 8 எழுத்துக்கள் சொல்லக்கூடியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்டில் பாருங்கள், ந. நேயை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாவு, நாவு அப்படின்னு என்ன சொல்கிறோம், நாக்கு. நம்ம நாக்கோட நுனி வந்து என்ன செய்யும் அப்படின்னா மேல்வாய் எண்ணத்தோட நடுப்பகுதி வந்து தொடுவதனால் நம்ம ஒரு இது வந்து நம்ம சாதாரணமாக ந அப்படின்னு சொல்லும்போது சாதாரணமாக சொல்லிடுவோம். ஆனால் அதே நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், மனம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய நாக்கில் வந்து என்ன செய்யும், அந்த நுனிப்பகுதி வந்து நடு எண்ணத்தை தொடக்கூடியதாக இருக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ந. இந்த நேயை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மூணு சுழி ந அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இது என்ன செய்யக்கூடாது, அப்படி நம்ம உச்சரிக்கக்கூடாது. என்ன சொல்லி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டகரத்தை அடுத்து வருவதனால இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா டன்னகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். நம்ம யாருக்கனே வந்து என்ன சொல்லி பார்த்துருப்போம் அப்படின்னா இன்னுக்கு இணை எழுத்து என்னன்னு பார்த்துருப்போம், இட்டு அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கக்கூடியதாக இருக்கும். அதான் கண்டம், வண்டி, நண்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுக்குறாங்களா எக்ஸாம்பிள் கூட. ஸோ இது அதனால நம்ம இது என்ன சொல்கிறோம் அப்படின்னா டன்னகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ந. நேயை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நம்ம நாக்கோட நுனி இதில் என்ன செய்யும் அப்படின்னா முன்பகுதியை தொடுவதனால் வரக்கூடியதாக இருக்கும். நடுப்பகுதி அப்படின்னா டன்னகரம், முன்பகுதி அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரன்னகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. சரியா? நன்றி, மன்றம் அப்படிலாம் நம்ம சொல்கிறோமா? அப்போ நமக்கு இன்னுக்கு நம்ம இனெழுத்து எதை சொல்லக்கூடியதாக இருக்கு அப்படின்னா இரு சொல்லக்கூடியதாக இருக்குது. சரியா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ந. நாயை பொறுத்தவரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம நாக்கோட நுனி, நம்ம நாக்கோட நுனி வந்து மேல்வாய்ப்பல்லோட அடிப்பகுதியை வந்து தொடுவதனால அதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. சரியா? இதற்கு நம்ம இதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த நைய தகரத்தடுத்து வருவதனால தன்னகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. சரியா? அதான் தந்தம் சொல்கிறோமா? இத்தும் இந்த நமக்கு எப்பவுமே என்னதான் வரும், சேர்ந்தே தான் வரக்கூடியதாக இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ல, ல, ல இந்த எழுத்துக்கள் பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கக்கூடியதாக இருக்குது. மயங்கொலி எழுத்துக்கள்லாம் ஃபஸ்ட்டு ல அப்படிங்கிற எழுத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், பலம். பலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வலிமை அப்படின்னு சொல்கிறோமோ அதை தான் சொல்லக்கூடியதாக இருக்குது. அந்த எழுத்துக்களை நம்ம எப்படி உச்சரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மேல் பற்களுடைய, அதாவது நாக்கு இருக்கா, நம்மளுடைய நாக்கோட இரு பக்கங்களும் தடித்து நம்மளுடைய மேல் பற்களோட அடிப்பகுதியை தொடுவதனால நம்ம அதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா லகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அந்த லகரத்தை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வகர லகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ல. லேயை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாவோட இரு பக்கங்கள் தடித்து அது நம்ம அந்த லேயை என்ன சொன்னோம் அப்படின்னா மேல் பற்களோட அடின்னு சொன்னோமா, இது வந்து மேல் அன்னத்தோட நடிப்பகுதி, மேல் அன்னத்தோட நடுப்பகுதியினை தொடுவதனால் கிடைக்கக்கூடியது லகரம். இந்த லகரத்தை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பொது லகரம் அப்படின்னாலும் சொல்லலாம், அப்படி இல்லை அப்படின்னா நகர லகரம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ல. ல என்ன சொல்கிறோம், என்ன சொல்லுவோம் அப்படின்னா சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நம்ம தமிழுக்கே உரிய லகரம் அப்படின்னு கூட இதை வந்து சொல்லலாம். ஓகேவா? அடுத்து இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்மளோட நாக்கு வந்து நுனி மேல் நோக்கி வளைந்து வருவதனால், அதாவது பழம் அப்படின்னு சொல்கிறோமா, ஸோ அதனால் இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கு. ஓகேவா? இதனுடைய பொருள் வேறுபாடு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா விலை. விலை அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க? பொருளோட மதிப்பை நமக்கு குறிக்கும். விலை அப்படின்னா உண்டாக்குதல், விளைச்சல் அப்படின்னு சொல்கிறோமா, அதை குறிக்கிறது. அடுத்து விலை அப்படின்னா விரும்புதலை குறிக்கக்கூடியதாக இருக்குது. ஓகேவா? அடுத்து என்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இலை அப்படின்னா செடியோட இலையை குறிக்கக்கூடியதாக இருக்குது. இலை அப்படின்னா என்னப்பா உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு மெலிஞ்சு போயிட்டேன்னு சொல்கிறோமா, அதை சொல்லக்கூடியது. அடுத்து இலை அப்படின்னா நூல் இலை, பருத்தி இலைன்னு சொல்கிறோமா, அதை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து ரே ர அந்த எழுத்துக்களோட மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ர நம்ம நாவோட நுனி மேல் அன்னத்தோட முதல் பகுதியை தொட்டு வருவதனால இது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அதாவது மரம் அப்படின்னு சொல்லி பாருங்க. நம்ம சொல்லும் போது என்ன செய்யும், நம்மளோட நாக்கோட நுனி மேல் அன்னத்தோட முதல் பகுதி வந்து தொடக்கூடியதாக இருக்கும். சரியா? இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ரகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இடையின ரகரம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஏன்னா இது நமக்கு இடையின எழுத்துல வரக்கூடியதாக இருக்குது. அடுத்து ர நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நம்ம நாவோட நுனி மேல் அன்னத்தோட மைய பகுதியை தொடுவதனால் உரசுவதனால் வரக்கூடியது நம்ம ரகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்போ இதுக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, கூரை. கூரை அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன செய்யுது, மேலெண்ணத்தோட மையப்பகுதி வந்து உரசக்கூடியதாக இருக்கும். ஓகேவா? இந்த லகரத்தை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா வல்லின வகரம், சரி வல்லின ரகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. பொருள் வேறுபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏரி அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நீர்நிலையை குறிக்கக்கூடியது. ஏரி அப்படின்னா நம்ம படிக்கட்டில் மேலே ஏறி வா அப்படின்னு சொல்கிறோமா, அதை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து கூரை அப்படின்னா அது வீட்டோட கூரையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். கூரை அப்படின்னா அது புடவையை, கூரைப்புடவை அப்படின்னு சொல்கிறோமா, அதை குறிக்கக்கூடியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம இப்போ அடுத்த லெசன் பார்த்துடலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஓகேவா? மூன்றாவது லெசன் உள்ளது. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள், சுட்டு எழுத்துக்கள். சுட்டு எழுத்துக்கள்னால் என்ன சொல்கிறாங்க? அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த, இந்த சொற்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா சுட்டி காட்டக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு பொருளை கையில் எடுத்து வச்சுட்டு என்ன சொல்லுவோம், இந்த பொருள் யாருடையது, அவன் யார், இந்த ஊர் எங்கு உள்ளது அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, இந்த பக்கம் உள்ளது நமக்கு சொல்கிறாங்களா. இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா சுட்டெழுத்துக்கள், சுட்டு பெயர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இதற்கு நம்ம எந்த மாதிரியான எழுத்துக்கள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அ, இ இந்த எழுத்துக்கள் தான் பொதுவாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி நம்ம ஒரு பொருளையோ ஒரு இடத்தையோ நம்ம வந்து சுட்டி காட்ட பயன்பெறக்கூடிய எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இந்த இடத்துல நமக்கு அ, இ, உ இந்த மூன்று எழுத்துக்களுமே என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுட்டெழுத்துக்கள் தான். அதில் நம்ம இப்போ அ, இ மட்டும் யூஸ் பண்ணிட்டு வரோம். ஊங்கிற எழுத்து மட்டும் நம்ம என்ன செய்யலை அப்படின்னா இப்போ பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இந்த சுட்டு நமக்கு ஃபர்ஸ்ட்டில் ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க பாருங்கள், நாலு வகையாக பிரிப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம இப்போ அகச்சுட்டுனா என்ன, புறச்சுட்டுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அகச்சுட்டு அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இவன், அவன், இது, அது அந்த மாதிரி இந்த சொற்களில் உள்ளேயே என்ன இருக்கும் அப்படின்னா சுற்றெழுத்துக்கள் வந்து இருக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம இந்த சுற்றெழுத்துக்களை நீக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன செய்யாது அப்படின்னா பொருளை வந்து தராது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க, இவன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ இதில் நமக்கு சுற்றெழுத்து என்ன, ஈ. ஈயை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வன் அப்படின்னு இருக்கு. அது நமக்கு ஏதாவது ஒரு பொருளை தருதா? தரல. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, இது, ஈ தான் நமக்கு என்னது சுட்டெழுத்து. இதில் ஈ எடுத்துட்டோம்னா என்ன இருக்குது, தூ. அப்போ இது நமக்கு ஏதாவது ஒரு பொருளை தருமா அப்படின்னா பொருளை தராது. அப்போது நமக்கு அந்த சுட்டெழுத்துக்கள் அந்த வார்த்தைகளில் மட்டுமே இருந்து ஒரு பொருளை தருமானால் அதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அகச்சுட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே, அதாவது அதுக்குள்ளேயே இருந்து தான் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா பொருளை தரக்கூடியதாக இருக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அகச்சுட்டு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? புறச்சுட்டு. புறச்சுட்டு அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அவ்வானம், இம்மலை, இந்நூல் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம சுட்டு எழுத்துக்களை எடுத்துட்டோம் அப்படின்னாலும் நமக்கு என்ன செய்யக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா பொருளை தரக்கூடியதாக இருக்கும். இப்போ இதில் என்ன கொடுக்குறாங்க? அவ்வானம். அதில் நம்ம ஆ எடுத்துட்டோம்னா என்னது? வானம், நமக்கு ஒரு பொருளை தருதான். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இம்மலை. அதில் நம்ம ஈ எடுத்துட்டோம்னா என்னது? மலை. அப்போ இந்த மாதிரி நம்ம சுற்றெழுத்துக்களை நீக்கினாலும் நமக்கு மற்ற எழுத்துக்களை என்ன செய்யக்கூடியதாக இருக்கும்னா பொருளை தரக்கூடியதாக இருக்கும். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா புறச்சிட்டு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அண்மை சுட்டு. அண்மை சுட்டு அப்படின்னா என்ன சொல்கிறோம் அப்படின்னா நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள சொல்லக்கூடியது. அதான் என்ன அண்மை, அருகில் அப்படின்னு சொல்கிறோம். அது இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு, இது எல்லாமே நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? இவன், இந்த பொருள், அது, இது எல்லாமே நமக்கு வந்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடியதை குறிக்கும். அதனால தான் நம்ம இதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா அண்மை சுட்டு. அருகில் உள்ளவற்றை குறித்தால் அதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இந்த அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இ. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டுல என்ன கொடுக்குறாங்கன்னு பாருங்க. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம், இது எல்லாமே நமக்கு எதை குறிக்கும் அப்படின்னா தொலைவில் இருக்கக்கூடியதை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு தொலைவில் இருக்கக்கூடியதை குறிச்சுது அப்படின்னா நம்ம அதை என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சேய்மை சுட்டு. சேய்மை அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா தொலைவில், நம்ம தூரத்தில் இருக்கிறது தான் அந்த மரம், அந்த பக்கம் அப்படிலாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா தொலைவில் இருக்கக்கூடியதை சொல்லக்கூடியது. அப்போ நமக்கு சேய்மை சுட்டுக்குரிய எழுத்தை நம்ம எதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அ. ஓகேவா? அடுத்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பது தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா சுட்டிக்காட்ட பயன்படக்கூடிய எழுத்து ஊ என்ற எழுத்து பயன்படுத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போ உள்ள அக்காலத்தில் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. நம்மளோட இப்போ வந்து நம்ம ஆயும் ஈயும் மட்டும்தான் பயன்படுத்திட்டு வரோம். இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உது, உவன் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சுட்டு திரிபு. சுட்டு திரிபு அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அம்மரம், இவ்வீடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த சொற்களை எப்படி எழுதுகிறோம் அப்படின்னா அந்த மரம், இந்த வீடு அப்படின்னு நம்ம பிரித்து எழுதுகிறோமா? இப்படி பிரித்து எழுதும்போது நமக்கு என்ன இருக்கு? அம்மரம்ங்கிறது அந்த மரம், இவ்வீடுங்கிறது இந்த மரம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இப்படி மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம அதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி அ ஆகிய சுட்டெழுத்துக்கள் என்ன செய்யும்? அந்த இந்த என்ன திரிந்து நமக்கு ஒரு பொருளை தருவதனால நம்ம இதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? ஏன், ஏன், எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறோமா? இதுதான் நமக்கு என்னது? வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ஒரு கேள்வியை எழுப்புவது, அதாவது ஒரு வினா பொருளை நமக்கு எழுப்பக்கூடியதாக நம்ம என்ன சொல்கிறோம்? வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இதில் நமக்கு சில எழுத்துக்கள் சொல்லோட முதலிலும் வரும், சில எழுத்துக்கள் சொல்லோட இறுதியிலும் வரக்கூடியதாக இருக்கும். அது எந்த மாதிரியான எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 5. என்னெல்லாம்? ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இந்த மாதிரி 5 எழுத்துக்கள் இருக்குது. இதில் சொல்லோட முதலில் மட்டும் வரக்கூடியது என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏ, யா, எங்கு, எப்படி சொல்கிறோமா, எதற்கு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? யாருக்கு, யாவை கேட்குறோமா, யாது. அடுத்து மொழியோட இறுதியில் வருபவை என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆ, ஓ அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அதாவது பேசலாமா கேட்குறோமா, பேசலாமா, மாவை எப்படி பிரிக்கிறோம்? இம்மு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி பிரிக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து தெரியுமோ, உனக்கு இந்த விஷயம் தெரியுமோ அப்படின்னு சொல்லி கேட்குறோமா, மோ, மோ எப்படி பிரிப்போம்? இம்மு கூட்டல் ஓ அப்படின்னு சொல்லி பிரிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ ஆமும் ஓவும் நமக்கு என்ன செய்யக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா மொழியோட இறுதியில் வரக்கூடியதாக இருக்கும். அடுத்து மொழியோட முதலிலும் இறுதியிலும் வருவது என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏன், நீதானே அப்படின்னு சொல்கிறோமா. இது எல்லாமே என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சொல்லோட முதலிலும் வரும் இறுதியிலும் வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஏ. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அகவினா. அகவினானா என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. எது, யார், ஏன், இந்த சொற்கள்லாம் நம்ம வினா எழுத்துக்களை என்ன செஞ்சிட்டோம்? நீக்கிட்டோம். ஏ நீக்கியாச்சு, யா நீக்கியாச்சு, ஏ நீக்கியாச்சு அப்படின்னா நமக்கு இதில் பொருள் தருமா? பொருள் தராது. அதனால தான் இந்த இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அகவினா. அந்த எழுத்துக்கள் அந்த சொல்லுக்கு உள்ளே இருந்து நமக்கு வினாவை தருவதனால நம்ம இதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா அகவினா அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? புறவினா. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது புறவினா. புறவினால என்ன கொடுத்துருக்காங்க? அவனோ வருவானோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவனா, நாவை எப்படி பிரிக்கிறோம்? இன் கூட்டல் ஆ, ஆங்கிற சொல் வருது. வருவானோ, நோ எப்படி பிரிக்கிறோம்? இன் கூட்டல் ஓ அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்போ இதில் நமக்கு ஆங்கிற வினா எழுத்தும் இருக்குது, ஓங்கிற வினா எழுத்தும் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு வினா எழுத்துக்களையும் நம்ம நீக்கிட்டாலும் நமக்கு என்ன தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா ஒரு பொருளினை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவனா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை நம்ம எப்படி பிரிக்கிறோம்? அவன் கூட்டல் ஆ. இந்த ஆவை நம்ம நீக்கிட்டா என்னது? அவன் நமக்கு பொருளை தரக்கூடியதாக இருக்குது. வருவானோ, அதை வருவான் கூட்டல் ஓ. அப்போ நமக்கு ஓவை நீக்கிட்டாலும் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பொருளை தரக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி வினா எழுத்துக்களை நீக்கினாலும் மற்ற எழுத்துக்கள் நமக்கு என்ன செய்யக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா பொருளை தரக்கூடியதாக இருக்கும். இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா புறவினா அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பில் இரண்டாம் பருவத்தில் உள்ள இலக்கணம் பார்த்துருக்கோம்.